ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பயங்கரமான ஒரு எமோஷ்னலான ஒரு தாட், ஒரு நெகட்டிவ் தாட், ஓகேவா? அந்த மாதிரி என்னுடைய மைண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வியூவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த தாட் வந்து அவங்களுக்கு மட்டும்தான்றது இல்லை, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எனக்குமே நிறைய ஒரு டென் இயர்ஸ் அதுலேருந்தே இருக்குது. பட் நான் அதை வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபோர் டு த்ரீ இயர்ஸ் பக்கமாக வந்து அதை நான் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந் வந்துட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது என்ன கமெண்ட் அப்படின்றத சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் அந்த மாதிரி யாராவது வெளியில் போகிறாங்க அப்படின்னா எனக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, அவங்களுக்கு இறந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி தாட் வருது. அதை எப்படி வந்து நான் ரெக்டிஃபை பண்ணுறது, எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறது, ரொம்ப பயமாக இருக்குது, இந்த உணர்வு வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். பட் நான் அதுக்கப்புறமா வந்து பார்க்கும்போது என்னுடைய மைண்ட்லேயும் தான் அந்த தாட் இருந்தது, ஓகேவா? எனக்கும் கூட எப்படிடா இதை வந்து சால்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கும்போது பிரபஞ்சம் நமக்கான அந்த ஆன்சரை வந்து கொண்டு வரும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆழ்மனதின் அற்புத சக்தி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? நமக்கான ஒரு தேடுதல் அது வந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது அதற்கான ஒரு ஆன்சர் வந்து சொல்யூஷன் பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இந்த தாட் உங்களுக்கு மட்டும்தான் இல்லை, இதை எப்படி வந்து க்யூர் பண்ணுறது, அதாவது இது வந்து நோய் கிடையாது, ஓகேவா? இது நம்மளுடைய தாட், நம்ம வந்து அப்படி நினைக்கல, பட் நம்மளுடைய மைண்ட் அப்படி நினைக்குது இல்லையா? ஸோ அதை நினச்சி நம்ம பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக சேனலில் வந்து நீயா நானா மாதிரி நினைக்கிறேன், அந்த ஷோ பேர் எனக்கு தெரியல, அதில் வந்து நெகட்டிவ் மைண்ட் உள்ள பெண்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா அப்போ தான் எனக்கே ரியலைஸ் ஆச்சு. ஸோ ஓகே, நான் நிறைய கமெண்ட்டில் பார்த்துருக்கேன், நிறையா யூடியூப் சேனலில் எனக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்களை நான் படிக்கும்போது கேட்கும்போது அதெல்லாம் பார்த்துக்குவேன். ஓகே, நமக்கும் இந்த மாதிரி இருக்குது, நிறைய பேருக்கும் இருக்குது, ஓகே நம்ம மட்டும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். பட் அந்த சேனலில் பார்க்கும்போது எல்லா பொண்ணுங்களுக்கும் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு எனக்கும் இப்படி தான் தோணும், அவங்க ஏதாவது போயிட்டாங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு ரொம்ப பயமாயிரும், பதட்டமாயிரும் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு வந்து ரியலைஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு ஷோவில் ஒரு ஒரு பையன் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு நெகட்டிவ் மைண்டாகவே இருக்குது, யாருக்காவது எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி. அப்போ இருந்தே நான் வந்து அதே அந்த தாட்டு வந்து ஓகே, ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். எனக்கு வந்து இந்த எண்ணம் வந்து நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் வருது, ஸோ நான் தப்பு, என்னுடைய மைண்டு தப்பு, ஏன் என் மைண்ட் இப்படி நினைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை போட்டு ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியே குடஞ்சிக்கிட்டே இருந்தோம், அப்படியே நீ பண்ணுறது தப்பு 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 அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப மன உளைச்சல் கொடுக்கும், ஓகேவா? இன்னொன்று சொல்கிறேன், நான் வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸான பெரிய படித்த அப்படியெல்லாம் வந்து இதை பற்றியே படித்து சைக்காலஜி அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் then நான் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் அதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் எல்லோருக்குமே இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை கோத்ரூ பண்ணுங்க என்ன அப்படின்ற விஷயத்த. அதை நான் இப்போவும் வந்து நிறைய புத்தகத்தில் படிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெகட்டிவ் விஷயமா இருந்தாலும் அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்றாங்கன்னா, இதை நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதை வந்து அதுக்கு முன்னாடி என்னுடைய எக்ஸ் படித்த நான் விஷயங்கள் வந்து அதற்கு அப்படியே ஆல்டர்னேட்டிவாக வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயத்த சொல்லு, பாசிட்டிவ் விஷயத்த சொல்லு அப்படின்னு. பட் இப்போ வந்து அது என்ன அப்படின்னா, நீங்கள் அதற்கான ஒரு அதை ஃபஸ்ட்டு தூரத்துலேருந்து பாருங்க, அந்த எண்ணம் நீ கிடையாது, ஓகேவா? நான் அந்த நானே கடவுள் புத்தகமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அந்த ஓஷோ புத்தகம் அதனுடைய அந்த நோட்ஸும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடிய சீக்கிரம் வந்து அதற்கு எனக்கான ஒரு மைண்ட் செட் வரணும், அப்போ தான் வந்து அதை அப்லோட் பண்ண முடியும். ஸோ அப்போ பண்ணுறேன். தயவு செய்து எல்லாம் அதெல்லாம் பாருங்க. அது அப்படியே அந்த ஃபுல் புக்குமே எனக்கு மைண்டுக்கு நீ இவ்வளோ நாளாக ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஸோ அது எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்க பார்க்க அப்படியே கோரிலேட் பண்ணி வருவோம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். அண்ட் then என்னுடைய மனசுல உளத்திக்கிட்டே இருக்கிற விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து பிரபஞ்சம் அதற்கான அந்த சொல்யூஷனை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி தாட் இருக்கு, எந்த நெகட்டிவ் தாட்டாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தூரம் நின்று கவனிங்கன்றாங்க. ஒரு விஷயத்த நீங்க இது நான் இல்லை, ஓகேவா, இந்த எண்ணம் நான் கிடையாது, நான் இந்த எண்ணம் கிடையாது, அதுல இருந்து நான் பிரிச்சு பாருங்க அப்படின்றாங்க. அது ரொம்ப ரிஸ்க் தான், அதுலயே சொல்லியிருக்காங்க, ஓகேவா? எல்லா புத்தகங்களையுமே வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் சொல்றாங்க. பட் அதை வந்து தள்ளி நின்று பாருங்க, அந்த எண்ணம் நீங்க கிடையாது. அண்ட் then அது அப்படியே நாளாக நாளாக அந்த எண்ணம் வந்து உங்களை விட்டு விலகி ஓடும், பறவை போல விலகி ஓடும் சொல்றாங்க. அந்த பட்டாம்பூச்சி போல அது உங்களை விட்டு விலகி ஓடும். ஏன்னா அந்த எண்ணம் நீங்க கிடையாதுன்றதை நீங்க ரியலைஸ் பண்றீங்க அப்படின்னு. அண்ட் then இன்னொரு விஷயம் வந்து என்னோட எக்ஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆழ் மனதின் அற்புத சக்தி அந்த புத்தகத்துல எல்லாம் பார்த்த வரைக்கும் அதுக்கு அப்படியே வந்து பாசிட்டிவா இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து ஜாலியாக இருக்கோம், அவர் வந்துருவாரு, வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக இருக்க போகிறோம், இதை செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம், என்னுடைய மைண்டில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஜாலியாக இருந்த விஷயங்கள் இப்போ வந்து அவர் வந்துருவார், வந்த உடனே சாப்பிட போகிறோம், இதை செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம், தூங்கணும் அப்படின்ற மாதிரி தாட்டும் எடுத்துட்டு வாங்க. அண்ட் then அந்த தாட் இருக்குது அப்படின்னா அதுலேயே உட்கார்ந்து அதை வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறத விட்டுட்டு அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக ஒரு விஷயத்த பண்ணுங்க. மேபி தியானம் பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒர்க், ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், இல்லை ஏதாவது உங்களுக்கு டை ஒர்க், ஏதாவது ஒர்க் வேலை செய்ய பிடிக்குது அப்படின்னா, பாட்டு பாட பிடிக்குது, பாட்டு கேட்க பிடிக்குது அப்படின்னா, இல்லை வாக்கிங் போக பிடிக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம் அப்படி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன நெகட்டிவ் தாட் வருதோ அதை அப்படியே பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணி அந்த வார்த்தைகளை உங்களுடைய மைண்டில் வந்து கொண்டு வாங்க. அதை வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்துல படமாக காணுங்கன்னு சொல்லியிருக்கு. நான் இப்போ நிறைய விஷயத்துக்கு என்னுடைய லைஃப்ல ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்போ வரைக்கும் என்னை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு நான் இப்போ வரைக்கும் அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எனக்கு அந்த விஷயம் எங்களுக்கு எங்கள் லைஃப்ல நடக்கும், நடக்கணும் அப்படின்றதான் நான் அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து வேண்டிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த விஷயத்துக்கு நான் ஒரு படமாக காண்கின்ற முறை அப்படின்ற மாதிரி என்னுடைய லைஃப்லையும் இப்போ நான் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பிடிச்சவங்க வந்து இறந்து போயிடுவாங்களோ அப்படின்னு, ஸோ அந்த தாட்டுக்கு அப்படியே வந்து ஆல்டர்னேட்டிவாக இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால அதுவும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அண்ட் then இனிமேல் வந்து அப்படியே வந்து தூரம் நின்று பாருங்க, அந்த எண்ணத்திலிருந்து நீ அந்த தாமரை மலர் போல தண்ணி மேலே தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி அது நீங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி அதை அப்படியே விலகி நின்று பாருங்க அப்படின்னு. ஸோ அதுவும் இனி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாம் வரும் இல்லையா? அண்ட் then ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சிம்பிள், இது எனக்கு மட்டும் தோன்றதில்லை அவ்வளோதான் அப்படின்ற ஒரு தாட் கொண்டு வாங்க. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் மைண்டாக இருக்குது அப்படின்னா அதற்கான நிறைய யூடியூப்ல வீடியோஸ் இருக்கு இல்லையா, அது இருக்குது, புத்தகங்கள் இருக்குது. அதெல்லாம் படிக்கும்போது எகெயின் அண்ட் எகெயின் நம்மளுக்கு அந்த மைண்ட் தாட் வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட திரும்ப அந்த விஷயங்கள் நாம் புக்கில் படிக்கிறதோ இல்லை கேட்குறதோ பார்க்குறதோ அந்த விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம், நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறது. நிறைய பேர் நம்ம லைஃப்பில் இப்போது ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறது, அவன் இறந்துட்டான் இவன் இறந்துட்டா, ஓகே நம்மளுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டியது தான், லைஃப்னு இருந்தால் அதெல்லாம் நடக்க வேண்டியது தான், அதெல்லாம் இருக்குது. பட் விடாமல் நெகட்டிவான விஷயங்களையே நாம் வந்து நம்மளுடைய மைண்டில் குப்பை மாதிரி அதை அப்படியே சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே மொத்தமாக சேர்ந்து என்ன சொல்கிறது, சாக்கடை ஒன்றா சேர்ந்து அப்படியே ஸ்மெல் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஃபுல்லாக அது அப்படி தான் வெளிவரும். ஸோ அதனால் அது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே கலந்த கலவையாக இருக்கட்டுமே, இல்லை மேக்ஸிமம் நீங்கள் வந்து பாசிட்டிவாகவே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே, புத்தகங்களை மட்டும், நல்ல புத்தகங்களை பா படிக்கிறது, பாட்காஸ்ட் கேட்குறது. இப்போ நம்ம சேனலில் வர மாதிரி ஆழ் மனதின் அற்புத சக்தி, சிந்தித்துப்பாரு, உளவியல், இக்கிகாய் அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இது போல் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன motivational வீடியோஸ், கோட்ஸ் அப்படின்னு எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய மைண்டு தொடர்ந்து ஒரு விஷயத்துலேருந்து சேஞ்ச் ஓவர் ஆகும், டேர்ன் ஆகும். ஓகேவா? அப்படியே அந்த அதே ட்ராக்ல போயிட்டு இருக்காம அப்படியே ஒரு சின்ன ஒரு லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது அப்படியே மெது மெதுவாக வந்து அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே நடக்கும். I hope இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வியூவர்ஸ், எனக்கு அந்த மாதிரி தாட் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய வியூவர்ஸ் போட்ட கமெண்ட் அதுக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி தாட் இருக்குது? இப்போது இதை கேட்டதுனால அட்லீஸ்ட் ஒரு ஒன் பர்சன்ட் ஆவது உங்களுக்கு மைண்ட் ஹோப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு பிக்கஸ்ட் ஹாப்பியான விஷயமா இருக்கும். லாஸ்ட்டாக வந்து I am sorry sorry ஒருத்தங்க வந்து விடாமல் வந்து பிரபஞ்சத்திற்கு நன்றி, உங்களுடைய வீடியோவை பார்க்க வச்ச பிரபஞ்சத்துக்கு நன்றி, உங்களுடைய வீடியோவுக்கு ரொம்ப நன்றி சகோதரி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனிவே ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கும்போது I am so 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 happy. அந்த மாதிரியான விஷயங்களும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு விஷயம் நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. நம்ம பார்க்குற படிக்கிற விஷயங்கள் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்ற அந்த தாட், உந்துதல், அதெல்லாம் எனக்கு அந்த motivational எல்லாம் உங்களுடைய அந்த சின்ன சின்ன லைக், சின்ன சின்ன கமெண்ட், ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இது எல்லாத்து மூலியமாக தான் கிடைக்கும். I hope எல்லாரும் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.